அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தொட்டுக்கவான்னு கேட்டு தொட்டு நாக்கில் வச்ச நீ தலைவனாக இருக்கவே லாய்க்கு இல்லை. ஏய் மிஸ்டர், எதை எதோட முடிச்சு போடுற? ஆ? ஆமாம், அது என்ன நாக்கோ மூக்க குடிக்கார சங்கம்? ஹலோ மிஸ்டர், நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா இல்லை என்ன பேட்டி எடுக்க வந்தியா? நீ குடிக்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை போனா போகுதுன்னு விடுற. இல்லைன்னா என்ன, கூட்டிட்டு போய் ஒரு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் வாங்கி கொடுப்பியா என்ன? ஆஹா, ஏற்கனவே கட்டிங்க பறி கொடுத்துட்ருக்கோம், இதில் இவனுக்கு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும். ஆ? ஹலோ, நீ கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்கிறேன், கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும், புரியுதா? ஆமாம், ஊறுகாயை தொட்டா எங்கே வைக்கிறோம்? ஏன் வச்ச உனக்கு தெரியாதா? சொல்கிறதுக்குள்ளே ஏன் மிஸ்டர் அவசரப்படுற? நாக்கில் தானே வைக்கிறோம், அதான் நாக்க. அப்புறம் குடிக்கையில் எதை பிடிக்கிறோம்? நான் எதையும் பிடிக்கிறதில்ல. ஆஹா, மறுபடியும் அவசரப்படுறானே ஐயா. ஆ? இங்கே பாரு மிஸ்டர், குடிக்கிறப்போ மூக்கை பிடிக்கிறோம். அதனால் நாக்கு மூக்கு இது ரெண்டும் தான் குடிக்க ரொம்ப அவசியம். அதனால தான் நாக்கு மூக்க குடிகார சங்கம்னு வச்சிருக்கோம். அர்ரா அர்ரா நாக்கு முக்க, அர்ரா அர்ரா நாக்கு முக்க, அர்ரா அர்ரா நாக்கு முக்க, ஏ அர்ரா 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 நாக்கு முக்க. போதுமா? அடிக்கிறதுக்கும் நாக்க மூக்குக்கும் எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா? யார்கிட்ட? தலைவன்கிட்டயே கேள்வி கேட்குறியா? யாரோ எதையோ நினச்சி பாட்டு போட்டா நீ அந்த பாட்டை உன் சங்கத்துக்கு சாதகமாக்கிக்கிட்டியா? சரி, அதெல்லாம் போகட்டும், என்னோட ஊறுகாய் மேட்ரு என்னாச்சு? ஏய் மிஸ்டர், உன்னோட ஊறுகாயை தொட்டதுக்கு தான் என்னோட கட்டிங்கை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சியேயா? நான் கட்டிங்க குடிக்க போறேன்னு உண்மையை சொல்லிட்டு குடித்தேன். ஆனால் நீ தொட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தொட்டு நாக்கில் வச்ச, புரியுதா? ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் ஐயா. ஒருவேளை தொட்டு நாக்கில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கணுமோ? அப்படி சொல்லியிருந்தா இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது, கட்டிங்கும் நம்மளை விட்டு போயிருக்காது. என் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லலைன்னா நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும். என்னது கோர்ட்டுக்கா? எப்பா, இத்தினூண்டு ஊறுகாய் தொட்டதுக்கு கோர்ட்டுக்கு போவேன்றியப்பா? நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும், புரியுதா? ஏப்பா, செலவு ரொம்ப ஆகுமே. செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, இதை ஒரு கை பார்க்காம விடமாட்டேன். என்னது, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவியா? ஆமாம், செலவு பண்ணிட்டு மொத்தமாக பில்லை போட்டு உன்கிட்ட வாங்கிடுவேன். ஆஹா, நம்ம காசுலேயே கோர்ட்டுக்கு போக பார்க்குறான் ஐயா. நாம் ஊறுகாயை தொட்ட பிரச்சனை உலகத்துக்கே தெரிஞ்சிரும் போல இருக்குது ஐயா. பேசாம இவங்கிட்டயே சரண்டர் ஆயிட வேண்டியதுதான். ஏப்பா, எதுக்குப்பா கோர்ட்டு கேஸு இதெல்லாம்? நீயே ஒரு தீர்ப்பை சொல்லையா. என்னது, தீர்ப்பை சொல்ல சொன்னா ரொம்ப யோசிக்கிறான். ஆஹா, எக்கச்சக்கமாக யோசிச்சு ஏடா கூடமா தீர்ப்பை சொல்லிடுவானோ. கடவுளே, தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரணும். தீர்ப்பை தள்ளி போடுறேன். கூடிய சீக்கிரமே மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திப்போம். வரட்டுமா? ஆஹா, ஊறுகாய் பிரச்சனைய ஊற வச்சுட்டு போயிட்டானே ஐயா.
The next day.
ஏண்டி பேச்சு தாயி, கையில் ஏதாவது இருக்கா? தொடப்பம் இருக்கு, வேணுமா? ஆ, எப்போ பார்த்தாலும் இவ தொடப்பத்தை பற்றியே பேசுகிறாள் ஐயா. ஆமாம், சாப்பிட என்ன இருக்கு? சம்பாரிச்சிட்டு வந்தா எல்லாமே இருக்கும். பதிலுக்கு பதில் பிரேக் போடுறாள் ஐயா. கையில் சுத்தமாக காசு இல்லையே. சரி, கடை பக்கம் போவோம். தெரிஞ்ச யாராச்சும் வராமலா போயிடுவாங்க. ஆமாம், எங்கேயா கிளம்பிட்ட? ஏண்டி, போகையிலேயே எங்கே போகிறேன்னு கேட்குறியே, உருப்படுமா என்ன? யோ, நீயே ஒரு தற்குறி. நீ போகிற காரியம் உருப்பிட்டா என்ன, உருப்பிடலைனா என்ன? ஏண்டி, என்ன நீ ஏன் அடிக்கடி தற்குறி தற்குறின்னு சொல்கிற? நீ எதுக்காச்சும் யூஸ் ஆகுறியா? ஆ? குடிக்கிறத தவிர உனக்கு வேற என்னையா தெரியும்? ஆ? நாட்டு நடப்பு என்ன, காய்கறி விலை என்ன, இப்படி ஏதாச்சும் ஒன்று உனக்கு தெரியுமாயா? நீயும் ஒரு மனுஷன்னு வெட்டியாக வாழ்றியே. இங்கே பாருடி, இன்னைக்கு ரொம்ப ஓவராக தான் போகிற. ஆமாம், ஏண்டி எதுக்குமே வேலைக்கு ஆகலன்னு சொல்கிற? உனக்கு புருஷனாக இருக்கனே, அது போதாதா? ஆமாம், பொல்லாத புருஷன், குடிகார புருஷன். வெட்டியாக சுற்றுவ, இல்லை எவங்கிட்டையாவது கட்டிங்க்கு கெஞ்சிக்கிட்டு நிற்ப. இதுக்கு வீராப்பு வேற. இதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் நம்ம மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். கிளம்பிடுவோம்.
1 hour later.
ஒரு கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையேயா. தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம். ஆஹா, ஒரு முகத்தை கூட காணமையா. வழக்கமா இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே, என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம். வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, ஒரு தெரிஞ்சவனை கூட காணோம். சரி, இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்கு. சங்கத்துக்காவது திரும்பி போவோம். ஆ, என்னது, 500 ரூபா நோட்டு கீழே கிடக்குது. சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையேயா. அமைக்கிட வேண்டியதுதான். அப்பாடா, நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு. ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ, இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டாக இருக்கணும். பிரித்து பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு. ச்சே, இந்த 500 ரூபாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. மொத கடைக்குள்ள போவோம்.
Later.
ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே ஐயா. என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். ஆஹா, கட்டிங் அடிக்கிறவங்கிட்டெல்லாம் நின்று பேசக்கூடாது. அப்பாடா, தனி சேரில் உக்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். என்ன சாப்பிட்றீங்க? போய் ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா ஓ. சைடிஷ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. பக்காவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துருச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ. சீக்கிரம் எடுத்துட்டு வா.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான், நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு, அமைதியாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, ஆஹா, அரைஞ்சிட்டான் ஐயா. ஏயா, நீ யாரு, என்ன, உன் பேர் என்ன, ஊர் என்ன, எதுவுமே தெரியாது. வந்து உக்காந்த குரு குருன்னு பார்த்த, ஓங்கி அரைஞ்சிட்டியே ஐயா. ஆ, உன்னை சரக்கை அடிச்சிட்டு வச்சுக்கிறேனா? ஆமாம்.